ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் Muthu Reports சார்பாக உங்கள் முத்துப்பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது தவெக கட்சியோட இரண்டாவது மாநில மாநாடு வந்து மதுரையில் நடந்துச்சு. நான் பார்த்துப்போம், பெரிய அளவிலான ஒரு இது மதுரையில் நடந்த மாநாடு. அதுக்கு முன்னாடி 2008இல் ஆந்திராவுடைய சூப்பர் ஸ்டாராக அந்த நம்ம சிரஞ்சீவி ஒரு மாநாடு போட்டார். கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வந்தாங்க. பிரஜராஜன் சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பித்தார். நம்ம பவன் கல்யாண் தான் இப்போ அதை வேறு மாதிரி ஜனசேனா நடத்திட்டு இருக்கிறார் அந்த கட்சியை. அது மாதிரி ஒரு மாநாடு போட்டார். கிட்டத்தட்ட 18 லட்சம் பேர். என்னடா நீ தேவையில்லாமல் நீ என்ன தவெக மீட்டிங் அதுக்கு என்னடா சம்மந்தம்னு கேட்பா. அது இருக்குது, சம்மந்தம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம சிரஞ்சீவி வந்து 2008இல் வந்து கொஞ்சம் ஓட்டை பிரித்து, அப்போ காங்கிரஸ் அப்போ இருந்தார். நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார் தெரியுமா, அவரோட அப்பா ராஜசேகர ரெட்டி, ஒய்எஸ்ஆர்மாங்க அவர் எல்லாருமே. அவரை வந்து ஜெயிக்க வச்சுட்டு அப்போ சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு கட்சி தோற்று போச்சு. யார்? சிரஞ்சீவிக்கு தனித்து ஓட்டை கலைச்சார் தெரியுமா, பிரஜராஜன் சொல்லிட்டு ஒரு கட்சி. அவர் வந்து திருப்பதியில் ஜெயிச்சார். அதுக்கப்புறம் காலப்போக்கில் கட்சியை வந்து காங்கிரஸ் மெர்ஜ் பண்ணிட்டார். இது ஒரு பக்கம் இருக்குது. சரி, இப்போ நம்ம ஒரு தமிழ்நாடு அரசியலுக்கு வருவோம். நம்ம தவெக கட்சியோட இரண்டாவது மாநாடு வந்து மதுரையில் நடந்து நம்ம பார்த்து பிரம்மாண்டமாக நடந்து ரசிகர்கள் நிறைய பேர் வந்தான். ஸோ அதில் விஜய் என்ன பேசியிருக்காரு, நம்ம இளைய தளபதி விஜய், ஸ்டாலின் அங்கிள் என்ன அங்கிள் இது, பேட் அங்கிள் ஆ அங்கிள்னு பேசியிருக்காரு. இது எதனால் அப்படி பேசுனாருன்னு பார்த்தோன்னா, எல்லாமே அவர் தெரியும். ஒரு பிஜேபி ஒரு பி டீம் பி டீம்ன்றா பிஜேபின்னு திட்டிருக்காரு. பாஜக தமிழ்நாட்டில் வளராது, ஆமாம் எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் ஏதோ சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. யாரும் அடுத்த எம்ஜிஆர் ஆக முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு பேச்சு பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதிமுக ஒரு கண்டனம் சொல்லியிருக்கு. கண்டனம் என்பது ஒரு பெயரளவு கண்டனம். ஆனால் அவர் ஒர்க் பண்ணுறது எல்லாமே அதிமுகவோட ஒரு பி டீம் வந்து அவர் சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்த விளைவு பெரியார், வள்ளியம்மை அது இதுன்னு போட்டு என்னென்ன தமிழ் தேசியம் திராவிட தேசியம்னு அது ஒரு பக்கம் பேச்சு. இதனால் என்ன நடந்துச்சு நம்ம பார்க்கணும்னா, இவர் பேசிய பேச்சுக்கெல்லாம் யாருக்கு பெனிஃபிட் ஆக போகுது? திமுகவும் எதிர்த்து பேசியிருக்கார். பெண்கள் வீட்டில் வெளியே வர முடியல, அந்த அளவுக்கு இருக்குது, கஞ்சா போயிருக்கு, அது போயிட்டு இது போயிட்டு இருக்குன்ட்டு இவர் பக்கம் பேசியதால் இவருடைய மாநாட்டுக்கு ரசிகர்கள் அதிகமாக போயிருக்காங்க. போனால் அது ஓட்டுக்கெல்லாம் மாறுமா மாறாதான்றது ஒரு பக்கம் பேச்சு எழுந்துட்டு இருக்குது. ஆனால் இவருடைய ஓட்டு வங்கிக்கு பார்த்தோன்னா திமுக விச தாவேக்கான்னு வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு ஒரு இது போயிருக்கு. ஏன்னா இப்போ எடப்பாடியார் வந்து விஜயை கூப்பிடுறாரு. ஏன்னா எடப்பாடியார் வந்து விஜயை நம்புற நம்பிக்கை அதிகமாக இருக்குது தவிர பாஜக மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லைன்றாங்க. ஒரு பாஜக இருக்கிற கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அரசியல் உள்ளவங்களோட கருத்து ஒரு பக்கம் பேச்சிருக்கு. விஜய் சீமான் அதிமுக கூட்டணி உருவானால் திமுகவை எளிமையாக வீழ்த்த முடியுன்றது அரசியல் வல்லுநர்கள் கருத்தாக இருக்குது. ஆனால் பாஜக அதில் வந்து அதிமுக கூட்டணி இருப்பதால் மொத்த சிறுபான்மையினர் 10% ஓட்டு திமுக போகிறதுக்கு சாதகம் அதிகமாக இருக்குது. ஸோ அது விஜயை வச்சு எப்படியாச்சும் கலைக்கிறதுக்கும் அவங்க ஐடியா பார்க்குறாங்க. ஸோ அது வந்து எது மாதிரியான அரித்மெட்டிக்காக வரப்போகுதுன்றது வந்து நமக்கு தெரியல. அரசியல் வல்லுநர்களோட கருத்து இதுவாக இருக்குது. இந்த கருத்துக்கெல்லாம் மீறி என்னென்ன இளைய தளபதி விஜய் வருங்காலத்தில் என்ன செய்ய போகிறாங்க பொறுமையாக இருந்து தான் நம்ம பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்துருப சர்வா முத்து பிரகாஷ். Bye bye.